Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீள்? சௌக்கியமா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மாடித்தோட்டம் வீடியோ வந்து போட்டுட்டு. இன்றைக்கி அதான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படிங்கிறனால கோவிலுக்கு போகிறது, பஜனையோடது, பிரசாதம் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் இருக்கிறனால மாடித்தோட்டம் வந்து வீடியோவே எடுத்து போடலாம். வருவேன், தண்ணி மட்டும் விட்டுட்டு அப்படியே போயிடுவேன். லாஸ்ட் டைம் மோர் கரைசல் வந்து பெருங்காய கரைசல் விட்டது தான் வந்து நம்ம போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் பூவெல்லாம் வச்சு நான் நிறைய வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய காயெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் ஒன்று நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று காமிச்சிடலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து வீடியோ எடுத்தே ஆகணுன்ட்டு நான் வந்திருந்தேன் மாடிக்கு. வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் வந்து விட்டாச்சு. எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், பெருக்கணும். அதெல்லாம் இப்போ டைம் இல்லை. இனி பொங்கல்லாம் முடிச்சுட்டு தான் இனி மாடி தோட்டத்தோட வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். கத்திரிக்காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் வந்து முடிஞ்சாச்சு. நீ அடுத்து போட போகிறேன் அப்படின்னு போட்டிருந்த கத்திரிக்காய் நாற்றெல்லாம் அதெல்லாம் வந்திருக்கு, காட்டுறேன். எல்லாம் கத்திரிக்காய் நாற்று தான். அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இதிலெல்லாம் வந்து வைக்கணும். இப்போ இதெல்லாம் ஃபுல்லாகவே ஆயாச்சுன்னா எடுத்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி வந்து காயெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, இதெல்லாம் முடியணும். இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இதெல்லாம் எடுத்து இதிலெல்லாம் வந்து வைக்கணும். நாற்று தான் மாற்றி வைக்கணும். ஃபுல்லாகவே எல்லாமே ஒரே செட்டாக வச்சு தான் ஒன்றா நமக்கு வந்து ஏழு நிறைய வந்து எடுக்க முடியும். அதனால் இதெல்லாம் ஆகிட்டு அடுத்து ஈடு போடலாம். அப்புறம் தைப்பட்டத்துக்கு ஏதாவது வந்து இந்த தடவை ஏதாவது போடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இப்போதைக்கு வந்து எங்கிட்ட வந்து கத்திரிக்காய் இருக்குது, தக்காளி நாற்று வந்து நிறைய போட்டு நிறைய வந்து இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயறு போட்டிருந்தேன், இது இல்லாமல் வந்து நல்லாவே வந்து வந்திருக்கு இதெல்லாம். அப்புறம் நான் வந்து இதில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, இது கடாரங்காவா சாத்துக்குடியான்னு தெரியல, ஏதோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கடாரங்கமாக தான் இருக்குது, நல்லாவே கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதை வந்து நம்ம பார்ப்போம் இன்றைக்கி, அதையும் வந்து காட்டலாம் அப்படின்ட்டு. இப்போ நல்ல வாசனை, லெமனோட கடாரங்காவோட ஒரு வாசனை தான் வந்து வருது. நிறைய பூவும் வந்து வைக்கிறது தெரியுது உங்களுக்கு. இப்போ பூவும் வந்து நிறைய வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா பெருசாக வர்றது. அதனால் கடாரங்கா மாதிரி தான் இருக்கும். இது லெமனும் கிடையாது, இது அதிகமாக சாத்துக்குடியும் இல்லை. ஏன்னா அந்த ஷேப் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு மாதிரியாக வருது. சாத்துக்குடி உங்களுக்கு உருண்டையாக தானே வந்து வரும். இந்த ஷேப் பார்த்தா கடாரங்கா மாதிரி தான் தெரியுது. கடாரங்கா தான் நினச்சிருக்கேன். இப்போதைக்கு ஒரு 4 காய் வந்திருக்கு, பெருசாயின்னு இருக்குது. பெருசாட்டு நான் எடுக்கும்போது உங்களுக்கு இதோட ஊறுகாய் போடும்போதும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஊறுகாய் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். ஊறுகாய் போடலாம். இதை நிறைய பூவும் வந்து விட ஆரம்பிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரோஸ் எல்லாமே வந்து நல்லாவே வந்து எல்லாமே மொட்டு வச்சு நல்லா வந்துட்டுருக்கு. ரெட்டு, இதுவும் ரெட்டு, இதுவும் ரெட்டு. இது ரெட்டில் ஒரு மாதிரி மெரூன் மாதிரி இருக்கும். பெங்களூர் ரோஸு. இது எல்லோ.
மொட்டு வச்சு நிறைய வந்து வந்துட்டுருக்கு. இந்த பக்கம்லாம் கத்திரிக்காய், இந்த பக்கம் தக்காளி எல்லாம் வந்து நிறைய வந்து வந்திருக்கு. கொஞ்சம் எல்லாம் அறுவடையும் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறைய துளுத்து நிறைய மொட்டும் வந்து வச்சுருக்கு. இது ஒரு ரோஸ் தான். அது வந்து குட்டி குட்டியாக பூக்கும் இல்லையா, பிங்க் கலரில் அந்த ரோஸுக்கு வந்து பச்சை மிளகா. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஏற்றி விட்டுருக்கேன். அதெல்லாம் நிறைய வந்து காய் வந்து வந்திருக்கு. ஏற்கனவே நிறைய வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நிறைய வந்து வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வெள்ளைப்பாகல் வந்து வந்திருக்கு. அதான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேலே இங்கே வந்து வந்திருந்தது. இங்கே இருக்குது வெள்ளை கலர் பாகல் போட்டிருந்தேன் நான். நிறைய வந்திருந்து நிறைய வந்து காயை வந்து வச்சிருக்கு. இப்போ அதில் ஒன்று இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது, காட்டுறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமான பாகைக்காய் தான். பாவைக்காய் நிறைய வந்து வந்துட்டுருக்கு. தக்காளி தக்காளி இருக்குது. இது வந்து காலிஃப்ளவர் வந்து வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நெய் மிளகாய் நல்லா பெருசாகி வந்துட்டுருக்கு. இது வந்து முடிஞ்சது. ரெண்டே ரெண்டு தக்காளி தான் இருக்குது. பழுத்துட்டு எதையும் வந்து எடுத்துடலாமா என்னென்னு பார்த்துட்ருக்கேன். எல்லாமே ஒன்று குச்சி வச்சு கட்டினா தான் எல்லாமே நிற்கும், இல்லை சரிஞ்சிடுறது. தக்காளி, வெண்டைக்காய், வெண்டைக்காய் வந்திருக்கு. இது இல்லாமல் வெண்டைக்காய், தக்காளி இங்கேயே வந்து இருக்குது. அடுத்தது வெண்டைக்காய், அவரைக்காய் வந்து நிறையவே வந்து வந்திருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பொங்கலுக்காக வந்து அவரைக்காய் அதெல்லாம் போட்டு குழம்பு வைப்போம் இல்லையா, கூட்டு மாதிரி, அதுக்கு எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். கொஞ்சமாக அந்த அஸ்வினி பூச்சி இருக்கு இல்லையா, அது வந்து வந்திருந்து எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். தண்ணியெலாம் அடித்து விட்டுருக்கேன், போயிடுது. இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருந்தது, நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ இலை இல்லாமல் விழுந்துடுத்து. இப்போ காய் வந்து வச்சுருக்கு அவரை வெண்டைக்காய். இதுலேயும் நிறைய பூ வச்சு நிறைய அவரைக்காய்லாம் வந்தது, எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இன்னும் இப்போதைக்கு திருப்பி பூ வைக்கிறது. ஒரே ஒரு அவரைக்காய் தான் அதில் இருக்குது. அவரைக்காய் நாற்றும் வந்து நிறைய இருக்குது, எல்லாம் மாற்றி வைக்கணும். எல்லாமே வந்து ஒன்று செட்டாகி இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் எல்லாம் ஒரே மாதிரியே வைக்கணும் அப்படின்னு இருக்கேன். இந்த பக்கம் தக்காளி, இதுலேயும் அவரைக்காய் தான். இது நெய் மிளகாய், தக்காளி, Cabbage தான் நான் சொன்னேன் இல்லையா, எல்லாம் வந்து முடிஞ்சிடுது. எல்லாம் ஆயாச்சு, எடுத்துட வேண்டியது தான். ரெடி ஆயாச்சு. நம்ம அப்படியே வச்சு அது வந்து வீணாயிடுமோன்னு பயமாக இருக்குது, நல்லா எடுத்துடலான் இருக்கேன். இதெல்லாம் ரெடியாக எடுத்து இங்கே பாருங்கள், கோஸ் சூப்பராகவே வந்து ரெடியாக எடுத்து தனியாக மேலே வந்து எடுத்து பாருங்கள். அந்த சின்ன அதை நம்ம வந்து எடுத்துடலாம். இதை இதுவும் வந்து ரெடியாக எடுத்து இதெல்லாம் அறுவடை பண்ணுறதுக்கு ஆயாச்சு. இது வந்து இன்னும் ஆகலை. இதெல்லாம் காலிஃப்ளவர், இதுவும் வந்து அவரைக்காய் தான். இது எல்லாமும் வந்து நான் பொங்கலுக்காக வச்சுட்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் காலிஃப்ளவர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் வர்றது இதெல்லாம். இதெல்லாம் இப்போ தான் வந்து பூ வந்து வைக்கிறது. இது இல்லாமல் காலிஃப்ளவர்.
இதெல்லாமும் பாவைக்காய் தான். நிறைய வந்து பிஞ்சு வந்து வச்சுருக்கு. சிலதெல்லாம் சின்னதுலேயே வந்து ஒரு மாதிரி இதுவாகிடுறது. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆயிருக்கும். உரமும் வந்து கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா நான் தண்ணி மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு இடைக்கு வந்து விட்டுட்டு போயிடுவேன். ஒன்றும் சரியாக கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால சரியாக செடிகளை பாதுகாக்க முடியல. அதனால நிறைய கொஞ்சமெல்லாம் நிறைய க்ளீனிங் இருக்குது. இந்த பக்கம்லாமும் வந்து பாவைக்காய் வந்து வந்திருக்கு, இங்கேயும் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாற்று, இந்த நாற்று வந்து மாற்றி வைக்க போகிறேன். இது வந்து பயறு, சிகப்பு தட்டைப்பயிறு நிறைய வந்து வந்திருக்கு போட்டதில். இதில் எல்லாமே இதெல்லாம் வந்து மாற்றி வைக்கணும். இது எல்லாமே முடிஞ்சது. இங்கே பாருங்கள், பாவைக்காய் நிறைய இருக்குது. தக்காளி நிறைய இருக்குது. இந்த நாற்றெல்லாமும் மாற்றி வைக்கணும். இப்போதைக்கு இதெல்லாம் தான் என்கிட்ட வந்துருக்கு. இது வந்து வெள்ளைப்பாகலாம் சொன்னேன் இல்லையா, நிறைய பிஞ்சு வைக்கிறது. இது பாருங்க, வெள்ளைப்பாகல். இங்கே எல்லாமும் நிறைய பாவைக்காய் இருக்குது. அடுத்தது இந்த தக்காளி எல்லாம் மாற்றி வைக்கலான்னு இருக்கேன். அடுத்து தைப்பட்டத்துக்கு வேறு ஏதாவது வந்து போடணும். இதெல்லாமும் வந்து எடுத்துகிட்டு இந்த தடவை கத்திரிக்காய், அவரைக்காய் இதெல்லாமும் நிறைய வந்து நான் அறுவடை வந்து பண்ணியிருக்கேன். Cabbage எல்லாமும் வந்து போட்டது எல்லாமே வந்து வந்திருந்தது. நான் வந்து சிலதெல்லாம் தான் வந்து வச்சேன். சிலதெல்லாம் வந்து வைக்க முடியாமல் வீணாகவும் போயிடுது. சிலது எல்லாருக்கும் கொடுக்கவும் கொடுத்துட்டேன். இந்த இது மட்டும் வச்சது, நான் வச்சது எல்லாமே நல்லாவே வந்து வந்திருந்தது. நான் மாற்றி நட்டு வச்சதும் எனக்கு நல்லாவே வந்து வந்திருக்கு எல்லாமே. அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து நான் சொன்னேன் இல்லையா, நல்லாவே வந்து வந்திருக்கு சூப்பராக. பெருசாகணும், பிஞ்சு விட்டுருக்கு நிறைய வந்து இப்போ நீளமாக வளர்ந்து வர ஆரம்பிக்கிறது. இங்கே பாருங்க, நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. ஒரு 7-8 காய் பெருசாக இருக்குது. இன்னும் 2-3 வந்து இப்போ தான் பிஞ்சு விடுறது. பிஞ்சாக இருக்குது எல்லாம். இது ஒன்று தான் இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது. அடுத்தது நம்மளோட குடமிளகா. குடமிளகா பாருங்கள், கொஞ்சம் கூட பெருசாகமாக பார்க்கலான்னு இருக்கேன். அந்த மாதிரி இந்த செடி தொட்டியும் வந்து மாற்றி கொஞ்சம் பெருசில் வைக்கணும் இந்த குடமிளகாவோட செடியை. அதனால் இது கொஞ்சம் இப்போ காய்க்கிறது இல்லையா, அதை முடிச்சிட்ட அப்புறமா எடுத்து நம்ம மாற்றி வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ எடுத்து மாற்ற வேண்டாம், காய் வந்திருக்கு. பாலக்கீரை, மிளகா, மணம்பாத்த மிளகா, தக்காளி இதெல்லாமும் முடிஞ்செடுத்து இதெல்லாமும் வந்து கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் மாற்றி வைக்கணும். இதெல்லாம் கத்திரிக்காய் நாற்று. அப்புறம் இந்த பக்கம் பூக்கள்லாம் வந்து இப்போ சீசன் இல்லை இல்லையா, இப்போ அதனால் பூக்கள் அந்த முல்லையெல்லாம் முடிஞ்சுது. மல்லி எல்லாமே இப்போ வந்து சீசன் இல்லை, அதனால் இல்லை. கத்திரி வந்து இப்போ திருப்பி இதில் வந்து பூ விட்டுருக்கு, நிறைய எடுத்தது. இதுலேயே வந்து நல்லா இந்த முருங்கை சூப்பராகவே வந்து மாற்றி வச்சதுக்கப்புறம் நல்லாவே ஹைட்டாக போய் இலையெல்லாம் நிறைய துளுக்க, வெறும் மொட்டையாக தான் இருந்தது, இலையெல்லாம் இல்லாமல் தான் இருந்தது. இலை வந்து இப்போ பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயும் வந்து நிறைய பூ விட்டுருக்கு. ஆரஞ்சு, மினி ஆரஞ்சு, காயும் வந்திருக்கு பாருங்க. ஒரு 3 காய் இருக்குது. பூ விட ஆரம்பிக்கிறது. இலையெல்லாம் இப்போ தான் துளுக்கிறது. அத்திப்பழம், அத்தி காய் இப்போ தான் வந்திருக்கு. கொய்யா, இது வந்து சிகப்பு கொய்யா, இப்போ தான் பூ விட ஆரம்பிக்கிறது, நிறைய விட ஆரம்பிக்கிறது. காய் வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த நம்மளோட மாடி தோட்டத்தோட இப்போத்தி அதாவது வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து வீடியோ எடுக்க முடியறதில்ல, சரியாக கவனிக்கவும் வந்து டைம் இல்லாதனால தண்ணி மட்டும் விட்டுட்டு போயிட்டு இருந்தேன். உரமெல்லாமும் வந்து கொடுக்கல, எல்லாம் இருக்கிறதுலே தான் வந்து இப்படி தண்ணி மட்டும் விட்டுட்டு இப்படி போயிட்டு இருந்தது. 2 நாள் ஆச்சு தண்ணி கூட விடலை. நேற்று கொஞ்சம் லைட்டாக மழை இருந்ததுனால ஒன்றும் பண்ணல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே வந்து இப்போ இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு ஆயாச்சு. சில கத்திரி, அவரைக்காயெல்லாம் பொங்கலுக்கு எடுக்கலான்னு விட்டு இந்த Cabbage எல்லாம் வந்து எடுத்துடணும். தக்காளி இதெல்லாம் பழுத்திருக்கு எடுத்து இதெல்லாம் அடுத்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்று க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே மாற்றி ஏற்றி வைக்கும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, thank you.